Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று ஆறு. துனியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று.
துனியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. துனியும்
துனியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று.
புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும்
நன்கு பழுத்த முதிர்ந்த கனியும் பிஞ்சாயிருக்கின்ற இளங்காயும் உண்ணச் சுவைக்காது. இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையே உண்ணத் தகுந்தது. அதுபோல காதலர்களிடையே ஏற்படும் பெரும் பிணக்கு அளவுக்கு மீறி பழுத்த கனி போலவும் சிறு பிணக்கு பிஞ்சாயிருக்கின்ற காய் போலவும் இனிமை தராது. இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையே இன்பம் தரும் என்பதனை பெரும் பிணக்கும் சிறு பிணக்கும் உண்டானால்தான் உணர்வர். ஆதலால் இவ்விரண்டும் வேண்டும்.